ஸ்ரீ ரமண அருளமுதம். முஸ்லிம் பேராசிரியர் ஒருவர் முக்தபுருஷர் ரமணருடன் உரையாடல்.
அலகாபாத்தைச் சார்ந்த டாக்டர் சையத் என்ற முஸ்லிம் பேராசிரியர் பகவான் ரமணரை சந்தித்து தம் கேள்விகளையும் ஐயங்களையும் கேட்டார்.
இந்த படைப்போட நோக்கம் என்ன?
இப்படி கேள்வி கேட்க வைக்கிறதுக்கு தான்.
சரி, நான் மாயையால மறைக்கப்பட்டிருக்கேன். அதிலிருந்து எப்படி விடுபடுறது?
யார் மாயையாலே மூடப்பட்டிருக்கிறது? யார் விடுபடணும்னு விரும்புறது?
நீங்க யாருன்னு கேக்குறதால சொல்றேன். இத கேக்குறது மனம், புத்தி, அகங்காரம், உடம்புங்கிறதா அறியாமையில உருப்பெற்றிருக்கிற ஒரு போலி நான் தான். பால் பிரெண்டன் புத்தகத்தை படிச்சுட்டு இந்த விசாரத்தை நான் முயற்சி பண்ணுனேன். மூணு நாலு தடவை நாங்கிறது பிரகாசமா இருந்துச்சு. படிப்படியா அந்த பிரகாசம் குறைஞ்சிடுச்சு. இந்த உண்மை நான்லயே எப்படி நிலை பெறுவது? உபாயம் ஏதும் சொல்லுங்க.
புதுசா எது வருதோ அது காலத்திலே போயிடும்.
அப்போ நான் எப்படி எப்பவும் இருக்கிற உண்மையை அடையிறது?
இப்பவே நீங்க அதாத்தான் இருக்கேள். உங்களை விட்டு நீங்க எப்போவாது இருக்க முடியுமா? நீங்க நீங்களா இருக்க என்ன முயற்சி வேணும்? எந்த முயற்சியும் தேவையில்லை. ஏன்னா நீங்க எப்பவும் அதாத்தான் இருக்கேள்.
நான் உங்க கூட இருக்கிறப்ப மனசு ரொம்ப அமைதியா இருக்கு. உங்கள மறந்தா கொஞ்சம் அப்படி திரும்பினா புற விஷயங்களால இழுக்கப்படுகிறேன்.
இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு வேறா இருக்கா? நீங்க இல்லாம இந்த விஷயங்கள் இருக்கா? நீங்களே தான் எல்லாம்.
நான் தான் எல்லான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதாவே இருந்து கொண்டு அதை எப்படி தெரிஞ்சுப்பே? இல்ல உங்களிடம் இரண்டு நான் இருக்கா? ஒரு நான் இன்னொரு நானை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஐயா, நான் மறுபடியும் கேக்குறேன். இந்த எல்லாத்தோட உண்மையை எப்படி தெரிஞ்சு அதை அனுபவிக்கிறது?
புதுசா நீங்க எதையும் தெரிஞ்சுக்க வேண்டியதில்ல. புதுசா நீங்க எதையும் அனுபவிக்க வேண்டியதில்ல. எதாகவும் ஆக வேண்டியதும் இல்ல. போக்க வேண்டியதெல்லாம் இன்னும் எனக்கு தெரியல, இன்னும் அனுபவம் ஆகல அப்படிங்கிற நினைப்பத்தான். அப்படி ஒரு நினைப்பு கிளம்புறது. ஒவ்வொரு நினைப்பு கிளம்புற போதும் ஒரு நான் கிளம்புறது. அதோட சேர்ந்துக்கிறேன். அந்த நினைப்ப பாருங்கோ, யாருக்குன்னு பாருங்கோ. அந்த நினைப்ப பாக்கறதுக்கு நீங்க இருக்கேளே, அதுதான் ஆத்மா. நீங்க இருக்கேள் பாருங்கோ, அதுதான் அனுபவம். இருக்கேங்கிறதே தான் ஆத்மா அனுபவம்.
அருள்க்கு தூரத்துல இருந்தா அருள்க்கு ஆட்பட முடியாதா?
காலம் தேசமெல்லாம் நமக்குள்ளே இருக்கிறது. நீங்க எப்பவும் உங்களிடமே தானே இருக்கேள். எப்படி காலமும் தேசமும் உங்களை உங்ககிட்ட இருந்தே பிரிக்கும்?
ஆதாரம்: ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.